இந்த வெள்ளிக்கிழமை அந்த படங்களில் ரெண்டு படங்கள் முக்கியமான படங்கள். ஒன்று KPY Bala நடித்த காந்தி கண்ணாடி, இன்னொன்று நம்ம சிவகார்த்திகேயன் நடித்த மதராசி. இந்த ரெண்டு படத்தில் எது நல்ல படம், எது கமர்ஷியலாக போகுதுங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே என்ன தெரியும். நம்ம வந்து இப்போ எந்த படத்தையும் நம்ம விமர்சனம் பண்ண போகிறதில்ல, ஏன்னா எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டாங்க. இப்போ என்னுடைய கணக்கு என்னென்னா, ஒரு விட்ட இடம், அதாவது தளபதி விஜய் விட்டு போன இடத்த சிவகார்த்திகேயன் பிடிப்பாரா, ஏன்னா இவர்கிட்ட தானே துப்பாக்கியை கொடுத்துட்டு போனார் அப்படின்னு ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு சீனை க்ரியேட் பண்ணி எல்லோரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு இவர் கரெக்டாக இருக்காரா அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ சும்மா நீ ரொம்ப ரெண்டு நேரம் விவாதிக்க போகிறதில்ல, சும்மா நம்ம கருத்தை சொல்கிறேன். அதாவது சிவகார்த்திகேயன்னு சொன்னால் சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய கல்லூரி மாணவிகள், இந்த டீனேஜ் பிள்ளைகள்லாம் எல்லாருமே விரும்புகிறது வந்து அவர் காமெடி கலந்த ரொமான்ஸ், அதில் அவர் கெட்டிக்காரர் சிவகார்த்திகேயன். அது கொஞ்சம் மாறுச்சு இதில் அமரன் படத்தில் அந்த சாடை மாறியது. அது ஒரு உண்மை சம்பவ படம். அந்த உண்மை சம்பவ படத்துக்கு அவர் உண்மையாகவே நடிச்சிருந்தார். நடிப்புங்கிற ஒரு புதிய பரிமாணத்தை அந்த படத்தில் தான் அவர் எட்டி பார்த்தார். காமெடி லேசாக இருக்கும், ஆனால் அதே முழு காமெடி அல்ல, அவர் வழக்கமாக செஞ்ச காமெடி அல்ல. ஆகவே அந்த படத்திலிருந்து அவர் வந்து யதார்த்தமான கேரக்டர்களையும் வித்தியாசமான கேரக்டர்களையும் செய்வதற்கு தயாராகிவிட்டார் அப்படிங்கிறது அந்த படத்திலே அமரனுடைய வெற்றியும் அதைத்தான் சொன்னது. இப்போ இந்த மதராஸ் படமும் அதைத்தான் சொல்லுது. இந்த மதராசிங்கிற பேர் அது எதுக்காக வச்சாங்க என்னன்னு தெரியலை, அதுக்கு பொருத்தமாகவும் இல்லை, மதராசிங்கிறது அது பொருத்தமாக இல்லை. அது ஏதோ ஒரு படம், ஒரு ஆக்ஷன் கலந்த படம், ஒரு சென்டிமெண்ட்டு இந்த இதெல்லாம் வச்சு ஏதோ பண்ணி வச்சுருக்காங்க. அந்த படத்தில் இவருடைய நடிப்பு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஆக்ஷன் ஹீரோவாக கிட்டத்தட்ட 75% மேலேயே அவர் அதிகமாக மார்க் எடுத்திருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். முழு ஆக்ஷன் ஹீரோவாக்க அவர் தகுதியான ஆகிட்டார் அப்படிங்கிறது என் கருத்து. மற்றவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத, ஏன்னா நான் வந்து யாருக்கும் பாதகம் சாதகம் இல்லாமல் சொல்கிறேன். ஒரு நடிகன் முன்னால் வர்றது நல்லது தான். அவன் பல கஷ்டங்களை அனுபவித்து இந்த ஒரு நிலைமைக்கு வந்திருக்கான். அவனை நீங்கள் போட்டு அவங்க நீ உனக்கு காமெடி தான் வரும், ஆகவே நீ இந்த படம் நல்லா இல்லைன்னு சொல்கிறதுல அது வந்து அது வன்மம். அது வந்து ரொம்ப ஒருத்தனுடைய குறவலையை நெரிக்கிறதுக்கு சமம் அது. ஆகவே சிவகார்த்திகேயன் வந்து நிச்சயமாக ஒரு நல்ல ஆக்ஷன் ஹீரோவாக வந்துட்டாருங்கிறது என்னுடைய கருத்து. சரி, அடுத்து இப்போ லோகேஷ் கனகராஜ் படத்துக்கு வருவோம். கூலியில் நடிச்சிருந்தார் ஆமீர் கான். அவர் நடித்தவர் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆமீர் கான் என்ன சொல்கிறாருன்னா, கதை சொல்லும்போது எனக்கு நல்லா இருந்தது. நாலஞ்சு நிறையா கோர்வையாக கதை சொன்னார், எல்லாமே சரியாக இருந்தது. ஆனால் எடுத்ததை படத்தில் பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு திருப்தியாக தெரியலை. எல்லாமே முரண்பாடாக தெரியுது எனக்கு. சொன்னது ஒன்று, எடுத்தது வேறு அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறவர். நான் என்ன சொல்கிறேன், சொன்னது ஒன்று எடுத்தது வேறுன்னு நீங்கள் சொல்லும்போது அந்த ஷூட்டிங் டயத்துலேயே நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல, கேட்டிருக்கலாம்ல. என்ன மிஸ்டர் லோகேஷ், இந்த மாதிரி நீங்கள் சொன்ன கதை ஒன்று, என்னுடைய கேரக்டர் இங்கே வித்தியாசமாக வருதே, மாறி வருது அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கலாம்ல. அதை கேட்காம படம் வந்து அது ஓடலை, ஆமீர் கான் அந்த கேரக்டருக்கு தேவையே இல்லை, இது ஒரு வீண் ஆணி, இந்த ஆணியை அடித்தாங்க அப்படின்ட்டு விமர்சகர்களும் மற்றவர்களும் கருதுகிற நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி லோகேஷ் மேலே ஒரு குற்றச்சாட்டுறது வந்து அது வழிந்து திணித்த குற்றச்சாட்டாக இருக்குது. இனிமேல் அவர் நடிக்க மாட்டாராம் லோகேஷ் படத்தில். யாருக்கு நஷ்டம் ஆக போகுதுன்னு தெரியல, இவருக்கு நஷ்டம் ஆக போதா அவருக்கு நஷ்டம் ஆக போதான்னு தெரியல. ஒரு படத்தில் தோல்வி அடைஞ்சால் இன்னொரு படம் வெற்றி கொடுக்க மாட்டான்னு அர்த்தமா? எத்தனையோ படங்கள் கமல்ஹாசன் வந்து நிறைய படங்கள் ஜெயிச்சிருக்காரு, கொடுத்துருக்காரு. சரி, இப்போ நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் பற்றி மேற்றோட்டு வரலாம். உலகநாயகனுடைய கமல்ஹாசனுடைய இந்த சினிமா ஈடுபாடு இருக்குல்ல, அப்பா அம்மா அந்த ரெண்டு பேரில் யார் அதிகமாக கமலை வந்து சினிமாவுக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அம்மா தான் ஆசைப்பட்டாங்க. அம்மா ராஜலட்சுமி அம்மா தான் ஆசைப்பட்டாங்க. அவங்க ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்குறாங்க. படுத்து கிடக்கும்போது சீனிவாசன் கணவர் வந்து என்னம்மா எப்படி இருக்க என்ன, அப்போ கூட தன்னுடைய மகன் எப்படி இருக்கான், அடுத்த படம் என்ன பண்ண போகிறான் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஏம்மா இந்த உடல் நலம் இப்படி கெட்டு போய் கிடக்கு, இதுலையும் கூட அவனை பற்றி நினைக்கிற, அவன் நல்லா தான் வருவான், நீ அவனை பற்றி நினைக்காத. அப்போ எனக்காக நீ ஒன்று செய்யணும். என்னம்மா? நான் இப்படியே என்னை டிகே சண்முகமா அண்ணாச்சி வீட்டுக்கு கூப்பிட்டு போங்க. ஏம்மா அங்கே ஏம்மா போகிறேன்? இல்லை நீங்கள் என்னை கூப்பிட்டு போங்க. சரி அப்படின்னு ஒரு டாக்ஸியை வச்சு அந்த நோயாளி அம்மாவை டாக்ஸியில் வச்சு அண்ணா சம்மு அண்ணாச்சி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டார் அவங்க அப்பா. வந்தோடனே அவர் பதறி போனார். சம்மு அண்ணாச்சி, என்னடா உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, அவங்க ஆஸ்பத்திரியில் இருக்க வேண்டியவங்கள இங்கே கூப்பிட்டு வந்திருக்கிறாரே அப்படின்னு அண்ணாச்சி பதறி போய் என்னம்மா என்னையா எப்பா அப்படின்ற விசாரிக்க இப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, கையை பிடிச்சிக்கிட்டாங்க. சம்மு அண்ணாச்சி கையை பிடிச்சிட்டாங்க. அண்ணாச்சி, உங்களை தான் நான் மனவோடு நம்பியிருக்கேன். அதாவது நாங்கள் பணக்காரங்க தான், வசதியானவங்க தான். ஆனால் உங்கள் பிள்ளைய இருக்க இந்த நாடக ட்ரூப் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் ஏழை பிள்ளைகள் இருக்குல்ல, அந்த ஏழை பிள்ளைகள் ஏழையாக இவனையும் சேர்த்துக்கங்க, கமல்ஹாசனையும் சேர்த்துக்கங்க, அவனையும் நடிக்க வச்சு முன்னேற்றம் பண்ணுங்க, அவனை ஒரு நல்ல நடிகனாக மாற்றி எனக்கு கொடுங்க அப்படின்னு கையை பிடிச்சிக்கிட்டு கேட்குறாங்க. சம்மு நாச்சி அப்படியே மனசு அவர் அவ்வை சண்முகி வேஷம் போட்டவரில் மனசு அப்படியே இழகுது, கண்ணுலேருந்து தண்ணீர் வருது. அப்பா சீனிவாச ஐயங்கார் வந்து ஒன்றும் சொல்லலை, அவர் பாட்டுக்கு நடக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கார், அவன் ஏன் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அண்ணாச்சி சொல்கிறாரு, கவலையப்படாதீங்கம்மா, இன்னிலேருந்து கமல்ஹாசன் எங்கள் வீட்டு பிள்ளை, அவனை எங்கள் வீட்டில் ஒருத்தனா நாங்கள் வளர்க்குறோம், அவனை நான் முன்னேற்றி கொண்டாடுறேன், முன்னேற்றி ஒரு நல்ல நடிகனாக இந்த உலகத்துக்கு நான் அறிமுகப்படுத்துகிறேன் அப்படின்னு சண்முக அண்ணாச்சி அந்த அம்மா கையை பிடிச்சி சத்தியம் செய்கிற மாதிரி, சத்தியம்னு சொல்ல முடியாது, கையை பிடிச்சி சொன்ன உடனே அந்த அம்மா என்ன நினச்சிட்டாங்க, சரி அண்ணாச்சி நமக்கு சத்தியம் பண்ணிட்டாரு, ஆகவே இது நடந்துடும் அப்படின்னு நினச்சி இது பண்ணிட்டாங்க. நடந்துடும் என்ன, இன்றைக்கி உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து உலகப்பெரும் நடிகனாகி இன்றைக்கி எத்தனை பேருக்கோ எடுத்துக்காட்டாக விளங்கிக்கிட்டு இருக்காரு. எல்லாமே அந்த சண்முக அண்ணாச்சியிடம் கற்றுக்கொண்ட பாடம். சண்முக அண்ணாச்சியிட இதில் அவர் அவ்வளோ எல்லாமே வசனங்கள்லாம் நிறையா பக்காவாக மனப்பாடம் பண்ணிட்டு வருவாராம், நல்லா சொல்லிடுவாராம். சில வசனங்கள் அடுத்தவன் விட்டு சொல்ல வேண்டிய வசனங்களோடு இவர் எடுத்துக்காட்டு பேசி ப்ராம்ப்ட் மாதிரி எல்லாம் பண்ணி எல்லா வேலையும் பண்ணுவாராம் கமல். அதை சண்முக அண்ணாச்சியே ஒரு கட்டத்தில் சொல்லியிருக்காரு, பெருமைப்பட்டிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நடிகர்கள் வாழ்கிற காலகட்டத்தில் இந்த போட்டி பொறாமைகள்ங்கிறது நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஏன்னா காரணம் என்னென்னா, இந்த கேபிஒய் பாலா இருக்கான் பார்த்தீங்களா, இந்த காந்தி கண்ணாடி நடிகன் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கான். விஜய் டிவியில் பெரிய ஆள், ஸ்டாண்டப் காமெடியன். நல்லா என்னன்னா வர்ற பணத்தை பூரா தானம் பண்ணி தர்மம் பண்ணிடுவார். அந்த மாதிரி ஒரு நல்ல குணம் படைத்த ஒரு நடிகனுடைய படம் வந்திருக்குன்னு சொன்னால் அந்த சுவரொட்டிகளை கிழிக்கிறது என்ன மிலேச்சத்தனம், எவ்வளோ இழிவானத்தனம். யாருக்கு போட்டி? சிவகார்த்திகேயனுக்கு போட்டின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களை மாதிரி முட்டாள் வேறு யாருமே இருக்க முடியாது. சிவகார்த்திகேயனுக்கு பாலா போட்டி இல்லை. ஏன் பாலாவை பார்த்து பயந்து பாலாவினுடைய கண்ணாடி காந்தி கண்ணாடி போஸ்டரெல்லாம் கிழிக்கிறீங்க? கேவலமாக தெரியல உங்களுக்கு? அது யார் செஞ்சாலும் சரி, எந்த நடிகருடைய ரசிகன் செஞ்சிருந்தாலும் சரி, அது அயோக்கியத்தனம், அதை கண்டிக்கிறார் சொல்லி நாளைக்கு சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.